வணக்கம் நண்பர்களே. Staff selection commission CGL 2025 விண்ணப்பத்திற்கான கடைசி நாள் இன்றைக்கே தான். வயது வரம்பு, தகுதி விவரத்தை பற்றி பார்ப்போம். இந்த தேதியை கவனிக்காம போனால் 14,582 அரசு வேலை வாய்ப்புகள் நம்ம கையிலேருந்து போயிடுற வாய்ப்பு இருக்குது. அதனால் உடனடியாக அதை பாருங்கள். SSC CGL 2025 இது ஆன்லைன் அப்ளிகேஷன் விண்டோ 4/7/2025 இன்றைக்கோட மூட போகிறாங்க. இன்னும் அப்ளை பண்ணலைன்னா இந்த வீடியோ உங்கள் கையில் இருக்கிறது கடைசி வாய்ப்பு. இந்த வீடியோவில் அப்ளிகேஷன் டெட்லைன், எலிஜிபிலிட்டி, வயது வரம்பு, ஃபுல் ப்ராசஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஹிடன் ட்விஸ்ட்டும் இதில் இருக்குது. என்ன இந்த SSC CGL நீங்கள் அப்ளை பண்ண நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இது பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரியும்னு நம்புகிறேன். ஆனால் ஷார்ட்டாக சொல்கிறேன், SSC CGL என்பது Staff Selection Commission combined graduate level examination. இந்தியாவில் இருக்கிற பெரிய கவர்மெண்ட் ஜாப் ரெக்ரூட்மெண்ட் எக்ஸாமில் இது ரொம்ப முக்கியமானது. ஸ்டேபிளாக இருக்கிற government salary, pension, job security நேரடியாக விஷயத்துக்கு போயிடும். அதனால தான் SSC notification வந்ததுக்கப்புறம் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க. மொத்தம் கொடுத்த டைம் ஒரு மாதத்துக்கும் கம்மியாக தான் கொடுத்தாங்க. ஃபைனல் ஆன்லைன் அப்ளை பண்ணுறது ஜூலை 4, 2025, அதுவும் இன்றைக்கி தான். இப்போவே நிறைய பேர் ஆன்லைனில் கிளம்பிட்டாங்க, டெட்லைன் எக்ஸ்டெண்ட் ஆகுமான்னு கேட்டுக்கிட்டு. பட் அதுக்கெல்லாம் வாய்ப்பு சொல்ல முடியாது. சில ஆண்டுகள் அந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, சில ஆண்டு செய்யலை. அதனால் அதை நம்பிக்கிட்டு இல்லாமல் நீங்கள் உடனடியாக அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டெப் எடுங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் இன்றைக்கே முடிகிறதுனால உடனடியாக அந்த சைட்டுக்கு போங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் நாளை ஜூலை 5 வரைக்கும் கட்டலாம். அப்புறம் அப்ளிகேஷனில் ஏதாவது கரெக்ஷன்ஸ் ஏதாவது பண்ணணுன்னா ஜூலை 9லேருந்து 11 வரைக்கும் ஒரு டைம் கொடுக்குறாங்க. சரி, நீங்கள் மொதல் அப்ளை பண்ணி இன்றைக்கே அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த டைம்லாம் இருக்குது. பட் இன்றைக்கி அப்ளை பண்ண விட்டதுன்னா இந்த வாய்ப்பு போயிடுது. கிட்டத்தட்ட 10,000 போஸ்ட்டில் ஒரு போஸ்ட் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கலாம். சரி, எப்படி பண்ணுறதுங்கிறத நம்ம இப்போ ஷார்ட்கட்டில் பார்க்க போகிறோம். ஸ்டெப் 1, SSC OTR number எப்படி எடுக்கணும், இது ரொம்ப முக்கியம். OTRனா என்ன? One time registration. இதையெல்லாம் நீங்கள் எந்த SSC எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ண பயன்படுத்தணும், இது இல்லாமல் முடியாது. நம்பர் 2, SSC official website போங்க. ரெஜிஸ்டர் நவுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் பயோடேட்டா மற்றும் கல்வி விவரங்களை என்டர் பண்ணுங்கள். ஐடி ப்ரூஃப், ஃபோட்டோ எல்லாம் அப்லோட் பண்ணுங்கள். பாஸ்வேர்டை செட் பண்ணுங்கள். பாஸ்வேர்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி எல்லாம் நம்பர், எழுத்து எல்லாம் கலந்ததாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு OTR நம்பரும் லாகின் பாஸ்வேர்டும் கிடைக்கும். இது ஃப்யூச்சரில் யூஸ் ஆகும். புக் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வெப்சைட்டில் புக் மார்க் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா அதை நீங்கள் திருப்பி யூஸ் பண்ணிக்கலாம். சரி, அடுத்த ஸ்டெப்பு, SSC CGL 2023க்கு அப்ளை பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். முதல் லாகின் பண்ணுங்கள். அது எப்படி? உங்களுடைய SSC OTR one time registration number வாங்கிருக்கீங்களா, அந்த க்ரெடென்ஷியலை வச்சு லாகின் பண்ணணும். லாகின் பண்ண உடனே எக்ஸாம் டேஷ்போர்டு போய் அதில் SSC CGL 2025ங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். அப்ளிகேஷன் ஃபார்ம் வரும். நீங்கள் அதில் உள்ள உங்கள் அட்ரஸ்ஸு, உங்களுடைய கேட்டகரி, என்னென்ன போஸ்ட்டுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க, எல்லாத்தையும் நீங்கள் ஃபில்அப் பண்ணுங்கள். லைவாக ஃபோட்டோ கேப்சர் பண்ணணும். அதையும் முடிச்சுட்டு ஃபோட்டோ கேப்சர் பண்ணும்போது லைட்லாம் நல்லா இருக்கணும், கிளாரிட்டி இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஃபீ பே பண்ணுறது ஒரு நாள் டைம் இருக்குது, அதுக்குள்ளே நீங்கள் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிடலாம். சப்மிட் பண்ணிவிட்டு திருப்பி ஃபீ பே பண்ணுற போயிட்டு திரும்பவும் சப்மிட் பண்ணலாம். சரி, ஃபீஸ் வந்து ஜென்ரல் ஓபிசி கேண்டிடேட்டுக்கு 100 ரூபா. SC ST PWD அப்படின்னா பர்சன் வித் டிசபிலிட்டி, மகளிர், பெண்கள், இவங்களுக்கு இலவசம், ஃபீஸே கிடையாது. எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா என்ன? வயது வந்து 18 வயசுலேருந்து 32 வயசு வரைக்கும் வேறு வேறு போஸ்ட்டுகளுக்கு வச்சுருக்கிறாங்க. சில போஸ்ட்டுக்கு 30 32 வயது வரைக்கும் இருக்குது. சரி, அது போக வயது ஏஜ் ரிலாக்ஸேஷன் சொல்லி SC STக்கு 5 வருஷம், ஓபிசிக்கு 3 வருஷம், இந்த PWD person with டிசபிலிட்டின்னு இருக்கவங்களுக்கு வந்து 10 வருஷம் வரைக்கும் சில கேட்டகரிகளை கொடுக்குறாங்க. கல்வி தகுதி வந்து எனி டிகிரி, பேச்சுலர் டிகிரியாக இருக்கணும். ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்டு அப்ளை பண்ணலாம். நீங்கள் அந்த கட் ஆஃப் டேட் வரும்போது ப்ரூஃப் கொடுக்கணும் முடிச்சிட்டிங்கிறது. இதெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு தகுதி இருக்குன்னு அர்த்தம். ஜாப் கவுண்ட் ஏற்கனவே சொல்லிட்டோம், 14,582 பணியிடங்கள். அது இன்னும் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எப்படி சில ஆண்டுகள் அந்த மாதிரி செய்திருக்கிறாங்க. இப்போ நிறையா வேக்கன்சி ஃபில்அப் பண்ணுறதுனால கூடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரி, இது ஆனால் ஒரே ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா லாஸ்ட் மினிட்டு சர்வரே பஸ்ட் ஆகிடும். நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியாது. அதனால் உடனடியாக செய்யுங்க, லேட் பண்ணாதீங்க. இந்த லாஸ்ட் மினிட்டில் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ண ட்ரை பண்ணுறதுனால லேகு, ஃப்ரீஸ், எரர்னு ஏதாவது ஒரு மெசேஜ் வந்து அப்ளை பண்ண விடாமல் ஆகிடுது. அதனால் டெட்லைன் எக்ஸ்டெண்ட் ஆகுமானலாம் எதிர்பார்க்காம உடனடியாக அப்ளை பண்ணுங்கள், லேட் பண்ணாதீங்க. நார்மலி மக்கள் மிஸ்டேக் பண்ணுறது என்னென்னா பேரில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு, டேட் ஆஃப் பர்த்து தப்பாக போடுறது, கேட்டகரி மாற்றி போடுறது, ஃபோட்டோ கிளாரிட்டி இல்லாமல் இருக்கிறது, அப்புறம் சென்டர் செலக்ட் பண்ணுறதுல ஏதாவது தப்பு பண்ணுறது, இதெல்லாம் சரி பார்க்குறதுக்கு ஜூலை 9லேருந்து 11 தேதி வரைக்கும் உங்களுக்கு அலோவ் பண்ணுறாங்க. நீங்கள் அப்போ போய் கரெக்ஷனும் போட்டுக்கலாம். ஒரே ஒரு அப்ளிகேஷனில் இந்த 14,000 போஸ்ட்டுகளில் ஒன்றில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைய கடைசி நாள், உடனடியாக ஃபில்லப் பண்ணி அப்ளை பண்ண பாருங்கள். கவர்மெண்ட் ஜாப்புங்க உங்கள் ஃப்யூச்சரே செக்யூராக இருக்கிற மாதிரி. ஏன்னா இப்போ நியூ பென்ஷன் ஸ்கீம் யூபிஎஸ்ன்னு சொல்லி அருமையான பழைய ஓய்வு திட்டத்திற்கு இணையான, கிட்டத்தட்ட இணையான திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு மதிப்பு எல்லாமே கிடைக்கக்கூடியது அரசு வேலையில். சுருக்கமாக சொல்லணும்னா இன்றைக்கி 4ஆம் தேதி கடைசி நாள், இன்றைக்கி உடனே அப்ளை பண்ணுங்கள். நாளைக்கு 5ஆம் தேதி கடைசி நாள், அதுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு. சரிபார்த்து அப்ளிகேஷனை திருத்துவதற்கு ஜூலை 9லேருந்து 11 மணிக்கு இருக்குது. நாள் நேரம் குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. உடனே அப்ளை பண்ணி பரீட்சைக்கு தயாராகுங்கள். ஆல் the best. வணக்கம்.